அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயமானது இப்போது மீண்டும் தீவிர பேசுபொருளாக மாற ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், நளிந்த ஜெயதிச அமைச்சரவை பேச்சாளரான நளிந்த ஜெயதிசனுடைய பேச்சானது, கருத்தானது இப்போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை மீண்டும் ஒரு படிநிலைக்கு எடுத்துச் சென்றிருக்கின்றன சொல்ல வேண்டும். இதிலே அவர் குறிப்பிட்ட விடயமானது, அசாத் மௌலானா, அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலிலே Pillayan உட்பட இராணுவ புலனாய்வாளர்கள், அத்தோடு கோட்டாபய ராஜபக்ச திரிபோலி இராணுவ குழுவுக்கு தொடர்பு இருக்கின்றது என்று குறிப்பிட்டிருந்த அசாத் மௌலானாவுடைய காணொலியானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காலப்பகுதியிலே வெளியாகியிருந்தது. இதிலே சேனல் போவிலே வெளியாகியிருந்தது. இந்த காணொலியின் அடிப்படையிலே இப்போது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய விசாரணைகளை இந்த அரசாங்கம் இப்போது முடுக்கி விட்டிருக்கின்றது என்பது நளிந்த ஜெயதிசனுடைய கருத்திலிருந்து தெரிய வருகின்றது. ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஊடக சந்திப்பின் போது நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருக்கின்றார், மிக விரைவிலே இந்த அசாத் மௌலானாவை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதற்கு முன்னரும் அசாத் மௌலானாவிடம் விசாரணை முடிந்து விட்டதாக சொல்லப்பட்டு வருகின்ற வேளையிலேதான் மீண்டும் அவரை இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து சட்ட ரீதியாக அணு அணுகுதல் என்றது சார்ந்த விடயங்கள் இப்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சர்ச்சையானது பல நாட்களாகவே, பல வருடங்களாகவே தொடர்ந்து வருகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்று இன்று வரையிலே நீதி கிடைக்கவில்லை என்பது என்ற விடயம்தான் சொல்லியாக வேண்டும். அதிலும் கத்தோலிக்க திருச்சபை, இலங்கையினுடைய கத்தோலிக்க திருச்சபையானது இந்த விடயத்திலே மிக மிக வேதனையிலே இருக்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். அதிலும் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை இதற்கு முன்னைய ஆட்சியாளர்களுடைய பலதரப்பட்ட அறிக்கைகளை புறக்கணித்து விட்டார். இதிலே மிக மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியிலே அதிலே மைத்ரிபால சிறிசேன இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்றது சார்ந்து ஒரு ஆணைக்குழு ஒன்றை நிறு நிறுவியிருந்தாராம். அந்த ஆணைக்குழு ஒரு அறிக்கை ஒன்றை தயாரித்திருந்தது. அந்த அறிக்கையை கிட்டத்தட்ட ஆறு அறுபத்தெட்டாயிரம் பக்கங்கள் கொண்ட அறிக்கை என்று சொல்லப்படுகின்றது. அந்த அறிக்கையை கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி மாற்றம் இடம்பெற்ற பின்னர் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்த போது அந்த அறிக்கை கோட்டாபய ராஜபக்சவின் கைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் கோட்டாபய ராஜபக்ச அந்த அறிக்கையை பெற்றுக்கொண்டு விட்டு அதனை மூடி மறைத்து விட்டார். மூடி மறைத்து விட்டு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்களை போலியான சில தகவல்களின் அடிப்படையிலே பரப்பி வருகின்றார் என்ற அடிப்படையிலே தான் இந்த கர்தினால் மல்கம் ரஞ்சித் குறிப்பிட்டிருந்த விடயமானது. அதோடு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலிலே அதிகம் விசாரணைகளில் ஈடுபட்ட அதிகாரிகள் கிட்டத்தட்ட அறுநூறு பேர் வரையிலே கோட்டாபய ராஜபக்சவினால் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். அதோடு அதாவது வேறு இடங்களுக்கு மாற்றம் செய்யப்பட்டிருந்தார்கள். அதாவது தாங்கள் இருந்த பதவி நிலைகளிலிருந்து வேறு பதவி நிலைகளுக்கும் வேறு இடங்களுக்கும் மாற்றம் செய்யப்பட்டு தனக்கு ஏற்றவர்களை உடனடியாக அந்த அரசு தான் அரசை பொறுப்பேற்றவுடன் கோட்டாபய ராஜபக்ச கொண்டு வந்திருந்தார். இதிலே பாதிக்கப்பட்டவர்கள் தான் ரவி செனுவிரத்ன மற்றும் இந்த சாணி அபேசேகர். அதாவது இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவின் பணிப்பாளராக இருப்பவர் சாணி அபேசேகர். இந்த அரசாங்கம் அவரை மீண்டும் பதவிக்கு கொண்டு வந்து விட்டது. ஆனால் கோட்டாபய ராஜபக்ச அவரை பதவி நீக்கி இருந்தார்.
அதோடு ரவி செனவிரத்னவையும் பதவி நீக்கியிருந்தார் கோட்டாபய ராஜபக்ச. இந்த அரசாங்கம் மீண்டும் அவரையும் பதவிக்கு கொண்டு வந்திருக்கின்றது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், அதாவது மஹிந்த ராஜபக்ச காலத்திலே கோட்டாபய ராஜபக்ச இருந்த பதவியிலே தான் இப்போது ரவி செனவிரத்ன இருக்கின்றார். இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவின் பணிப்பாளராக சாணி அபயசேகர் இருக்கின்றார். இந்த இரண்டு பேரும் தான் குறிப்பாக இந்த குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை முன்னின்று நடத்தியவர்கள் அந்த காலப்பகுதியிலே என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அதோடு நல்லாட்சி காலத்திலும் இந்த பதவி நிலைகளிலே, குறிப்பாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவின் பணிப்பாளர் போன்ற பதவி நிலைகளே அவர்கள் இருந்தார்கள் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது மீண்டும் இந்த சாணி அபயசேகர மற்றும் ரவி செனவிரத்ன ஆகியோர் மிக முக்கிய பதவிக்கு கொண்டு வரப்பட்ட விடயம், அசாத் மௌலானா இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரிக்கப்பட போகின்ற விடயம் என்று பலதரப்பட்ட காரணங்களினால் இப்போது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயம் தீவிர பேசுபொருளாக மாறியது மாத்திரமல்லாமல் ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் இந்த மல்கம் ரஞ்சித் ஆண்டகை மற்றும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஆகியோர் ஒரு நிகழ்வு ஒன்றிலே கலந்து கொண்ட போது ஒன்றாக அவர்கள் இருந்து அமர்ந்து பேசிய விடயங்களும் தீவிர பேசுபொருளாகவே ஊடகங்கள் வாயிலாக பரப்பப்பட்டிருந்தது. எனவே இந்த இந்த விடயங்களை கருத்திலே கொள்கின்ற போது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக மல்கம் ரஞ்சித் ஆண்டகை இந்த அரசாங்கத்தை மிக மிக நம்புகின்றார் என்பது தெரிய வருகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. அதோடு இந்த அரசாங்கத்தினுடைய விசாரணைகள் நியாயமாக நடைபெறுகின்றது என்பது இந்த மல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கு இப்போது கொடுக்கப்பட்டிருக்கின்ற நம்பிக்கையாகவும் இருக்கின்றது. இதனால் தான் இதுவரையிலே எந்த போராட்டங்களிலோ எந்த ஆர்ப்பாட்டங்களிலோ ஈடுபடவில்லை இந்த கத்தோலிக்க திருச்சபை சார்ந்த மதகுருமார் என்பதிலே மிக மிக முக்கியமாக கருத்திலே கொள்ள வேண்டும். அத்தோடு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக இமாம் அறிக்கை போன்ற அறிக்கைகள் ரணில் விக்ரமசிங்கவினால் வெளியிடப்பட்டிருந்தது. என் நவாஸ் இமாம் அறிக்கைகள் என்று சொல்லப்படுகிற அறிக்கைகள். எனவே இந்த அறிக்கைகளை கூட இந்த மல்கம் ரஞ்சித் ஆண்டகை நிராகரித்திருந்தார். ரணில் விக்ரமசிங்க காலத்திலே வெளியிடப்பட்ட இந்த அறிக்கைகளை எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த அறிக்கைகளும் நீதியான விசாரணையின் அடிப்படையிலே இடம்பெறவில்லை. யாரையோ காப்பாற்றுவதற்காக, குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச தரப்பை காப்பாற்றுவதற்காக வெளியிடப்பட்ட அறிக்கை என்ற அடிப்படையிலே மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அதையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த அரசாங்கத்தை நம்புகின்றார். இதற்கு காரணம் இப்போது இந்த அரசாங்கம் ஒரு சில செயற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்களை, அதிகம் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் யாரால் நிகழ்த்தப்பட்டது என்று தெரியும். மிக முக்கியமான ஒரு தீவிரவாத அமைப்பு இதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அப்படி இருந்தாலும் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டது யார் என்பதுதான் இப்போது பெரும் கேள்வியாக இருக்கின்ற போது அதிலேதான் இந்த சேனல் ஃபோர் காணொலியின் அடிப்படையிலே இப்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதிலே Pillayan மிக முக்கியமானவர் என்றும், அத்தோடு ஒரு இராணுவ புலனாய்வு அதிகாரி ஒருவர் மிக மிக முக்கியமானவர் என்றும், இராணுவத்திலே மிக முக்கிய பதவியிலே இருந்தவர் இதற்கு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை பயன்படுத்துவதற்கு மிக முக்கிய புள்ளி என்றும், இராணுவ புலனாய்வாளர்களும் இதற்கு காரணம் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதற்கு மிக முக்கியமான ஆதாரம் என்ன பார்க்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்திருந்தார், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பிள்ளையானுக்கு முன்கூட்டியே தெரியும், அத்தோடு Pillayan சிறையிலே இருந்தார். அந்த காலப்பகுதியிலே Pillayan சிறையிலே இருக்கின்ற போது சில இராணுவ புலனாய்வாளர்கள் அவரை சென்று சந்தித்திருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே இவர்களெல்லாம் மிக விரைவிலே கைது செய்யப்பட போகின்றார்கள், கைது செய்து விசாரிக்கப்பட போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே ஆனந்த விஜயபாலவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஊடக சந்திப்பின் போது நளிந்த ஜெயதிசவும் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியதனால் மிக விரைவிலே அந்த மிக முக்கியமான பெயர் சொல்லப்படாத மிக முக்கியமான இராணுவ அதிகாரி என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் கைது செய்யப்பட போகின்றார். அத்தோடு பிள்ளையானிடமும் ஏற்கனவே விசாரணைகள் இடம்பெற்று விட்டதென்றும் இதனுடைய மிக முக்கியமான சாட்சியமான இந்த அசாத் மௌலானா இலங்கைக்கு கொண்டு வருகின்ற ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவை அத்தனையும் மிக முக்கியமான நேர்த்தியாக இந்த விசாரணைகளை கொண்டு செல்வதற்காகத்தான் சாமி அபேசகர, ரவி செனிவிரத்ன போன்றவர்களை மீண்டும் அந்த பதவி நிலைகளுக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் இப்போது புலப்பட ஆரம்பித்திருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான இந்த பலகாலமாக இழுபட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வழக்கானது அல்லது பலகாலமாக நீதி கிடைக்காத இந்த விடயமானது இந்த அரசிலேனும் சரியான நீதி கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.